கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கரத்திற்காக ஸ்தோத்திரம், உம்முடைய கரத்தின் வல்லமைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்திலே பரிபூரண ஆனந்தம், உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பம் உண்டு ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நீர் சொன்னீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. Thank you Jesus. நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? எனது ஆற்றலும் நீயாவாய், எனது வலிமையும் நீயாவாய், எனது அரணும் நீயாவாய், எனது கோட்டையும் நீயாவாய். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 2வது வசனம். பிசாசென்றும் சாத்தானென்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து, அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். Revelation 20 and verse 2. And he laid hold on the dragon, that old serpent which is the devil and Satan, and bound him 1,000 years. இங்கே நம்ம பார்க்கிறோம், அந்த வலு சர்ப்பத்தை 1000 வருஷம் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு ஒரு தூதன் வந்து அதை கட்டி வைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். உலகத்திலே அநேக தீமையான காரியங்கள் நேரிடுவது இந்த தீமையான இந்த வலு சர்ப்பத்தினாலே நடக்கிற காரியங்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அந்த 1000 வருஷ அரசாட்சியிலே நீங்க 7வது வசனம் வாசிங்கன்னா, அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியில் இருக்கிற ஜனங்களை ஒன்று சேர்த்து அங்கே யுத்தம் பண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். 1000 வருஷ அரசாட்சிக்கு முன்பாக 7 வருட உபத்திரவ காலம் இருக்கும். அந்த 7 வருடத்திற்கு முன்பாகவே ரகசிய வருகையிலே பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். பின்பு 7 வருஷம் அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி இருக்கும். அந்த 7 வருடம் முடிந்த பின்பு ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் உயிர் தெழுந்து கிறிஸ்துவுடனே 1000 வருஷம் அரசாண்டார்கள். இப்பொழுது கிறிஸ்துவோடு கூட உபத்திரவப்படுகிறவர்களுக்கு தேவன் அரசாளும் காலத்தை வைத்திருக்கிறார். அவங்க முதலாம் உயிர்த்தெழுதல், அதனால்தான் பங்குள்ளவர்கள் பரிசுத்தவான்களும் பாக்கியவான்களுமாய் இருக்கிறார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த 7 வருடம் முடிந்த பின்பு 1000 வருஷம் சமாதான ஆட்சி இருக்கும். அதற்கு பின்பு நீங்க பார்த்தீங்கன்னா 13, 14 சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன, யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். 11வது வசனத்துல வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு, ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லி பார்க்கிறோம். 15வது வசனத்துல ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். Those whose names are not written in the book of life, 15th verse of Revelation 20, and whosoever was not found written in the book of life was cast into the lake of fire. அதனால ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் எழுதப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அதனால தான் இயேசு சொன்னாரு, பரலோகத்திலே உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டதற்காக சந்தோஷப்படுங்கள். இந்த ரட்சிப்பு என்பது விலையேற பெற்றது. இந்த உலகத்தின் காரியங்களுக்கும் காரியங்கள்னால நம்ம அசைக்கப்படாதபடிக்கு தேவன் நமக்கு கிருபை தருவாராக. இந்த உலகத்திலே ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இது இந்த உலகத்தில் இருக்கிற உபத்திரவங்கள் தற்காலிகமானது. ஆனால் இயேசுவோடு நாம இருக்க போகிற காலங்கள் நித்திய நித்தியமானது. அதனால் இந்த கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனால் நீங்க 10வது வசனம் நீங்க பார்த்தீங்கன்னா Revelation 20:10, and the devil that deceived them was cast into the lake of fire and brimstone, where the beast and the false prophet are, and shall be tormented day and night for ever and ever. 20வது அதிகாரம் 10வது வசனம், மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமா இருக்கிற இடமாகிய அக்னியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். Here also you see the trinity of the evil things. இங்கே பார்க்குறோம், Satan and the false prophet and the <clears throat> beast, Satan, beast and the false prophet. So all the devil, the beast and the false prophet, they were cast into the lake of fire and brimstone. If you read Revelation 21 and 22, it says about the eternity. நித்திய நித்தியமாக ஆண்டவர் ராஜாவாக வீற்றிருக்கிற காரியத்தை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. Only the Bible says about the past, present and future of the human beings. நம்மளுடைய ஜனங்களுடைய பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை வேதாகமம், சத்திய வேதம் மட்டுமே நமக்கு விளக்கி காண்பிக்கிறது. அதை நம்ம விசுவாசிப்போம். இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை நம்ம விசுவாசிக்கும் பொழுது, தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி தேவன் நமக்கு கிருபை தருவாராக. நாம் சாத்தானாலே மோசம் போகாதபடிக்கு என்று நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக தேவன் நமக்கு தெளிந்த புத்தியை தந்து அவருடைய வழிகளிலே நாம் நடக்க நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்ற வார்த்தையின் படி கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாடு அனுபவிக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இனி ஒரு மகிமையை நீர் வைத்திருக்கிறீர். அவரோட கூட பாடுபட்டால் அவரோட கூட ஆளுகை செய்வோம் என்ற வார்த்தையின் படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் என்று எழுதியிருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எங்களை நீர் முன்குறித்திருக்கிறீர், அழைத்திருக்கிறீர், நீதிமான்களாக்கி இருக்கிறீர். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, கிருபை தருவீராக. இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கென்று நீர் எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே. கற்புள்ள கன்னிகையாக நாங்கள் இருக்க கிறிஸ்துவுக்கென்று ஆண்டவரை நியமிக்கப்பட்டவர்களைப் போல ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.